ஸ்டேட்டஸ் எல்லாம் பயங்கரமாக பறக்குது வேலண்டைன்ஸ் டேக்கு. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஸ்டேட்டஸ் போடுறவன்லாம் பயங்கரமாக வந்து பொண்டாட்டியை விழுந்து விழுந்து லவ் பண்ணுற மாதிரியும், ஸ்டேட்டஸ் போடாதவன்லாம் பொண்டாட்டி எப்படா தொலைவா, அவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஸ்டேட்டஸை விழுந்து விழுந்து போடுறான் பார்த்தீங்களா, அவன் கூட பொண்டாட்டியை ஏமாற்றுவான், நடிப்பான். ஆனால் ஸ்டேட்டஸ் போடாமல் இருக்கான் பார்த்தியா, அவன் உண்மையிலே பொண்டாட்டியை உள்ளுக்குள்ளே அவ்வளோ லவ் பண்ணுவான், வெளியில் சொல்ல மாட்டான், பார்க்குறப்ப செம்ம காண்டா இருப்பான். அதனால் ஸ்டேட்டஸ் போடாத அந்த பிள்ளைகளை யாரும் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அத்தனை பேருக்கும் ஹாப்பி மோதலர்கள் தினம். நெசமாடா, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அது காதலர்கள் தினம், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது மோதலர்கள் தினம் தான். பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருக்கும், பண்ணுவாங்க. ஆனால் அது பண்ணவங்களே பண்ணுவாங்களான்றது இப்போல்லாம் வந்து ரொம்ப டவுட்டு. அப்போல்லாம் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க, இப்பயும் சில பேர் தீவிரமாக இருக்கிறாங்க. அதான் பண்ணவங்களே பண்ணணும் அப்படின்றதெல்லாம், அதான் லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு பாவம் சில நேரத்தில் அதெல்லாம் அமைகிறது இல்லை, சில நேரத்தில் அது அமைஞ்சிருதுன்னு வைங்களேன். இப்போ மேட்ரு ப்ரெசண்ட்டாக லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு அப்புறமும் லவ் பண்ணுறாங்க இல்லைங்களா. அதாவது கரெக்டாக அந்த காதலர் தினத்து அன்னைக்கு மட்டும், இந்த காதலர் தினத்து அன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வெட்டிங் டே, இந்த லவ்வர்ஸ் டே, அப்புறம் இன்னும் என்னென்ன ரொமான்டிக் டேஸ்லாம் இருக்குது, அந்த டேஸ்லாம் வரும்போது மட்டும் கரெக்டாக சண்டை போடுறாங்க. அது எப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. இவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னே யாருக்கும் புரிய மாட்டேங்குது சார். ஏதாச்சும் ஒன்று நினச்சி போயிட்டு இதை ஒன்று பண்ணாங்கன்னு வைங்கள, பண்ணதுக்கப்புறம் ஏன்டா இதை பண்ணோன்னு ஒரு ஃபீலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இந்த விஐபி படத்தில் தனுஷு இந்த மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போவான், அதே கதை தான் நிறைய நடக்கும். ஆனால் இப்போது மேட்ரு, இந்த காதலர் தினத்தன்னைக்கு நம்ம கான்டாக்டில் இருக்க அத்தனை பேர் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அதாவது பசங்க அதில் வச்சிருந்து புகழ்ந்து போட்டிருக்காங்க பயங்கரமாக. அவங்களோட அந்த லவ் ஜேர்னி, அப்புறம் பிரின்ஸு பிரின்சஸ்ஸு, அதாவது குழந்தைய பிரின்ஸு பிரின்சஸ்ஸு, ஒய்ஃபை வந்து குயின்னு, பார்க்கறதுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இருக்குதோ இல்லையோ, அன்னைக்கு ஒரு நாள் ஸ்டேட்டஸில் போடுற அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பு ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா. சில நேரத்தில் சமாதானப்படுத்துறதுக்கும் கூட போடலாம். ஆனால் போகிறது பூராவுமே ஆம்பளை பயல்களாக இருக்கிறாங்க, ஆம்பளை பயல்களாக இருக்கிறாங்க சார். இல்லை, ஒரு பொம்பளை புள்ள ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே, கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க போட வேண்டாம், ஆனவங்க ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அவன் புருஷனோடு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இல்லை, எதுக்கு கேட்குறோம்னா, காதல் பண்ணுற அந்த காதலை சொல்கிறது வந்து பசங்களாக இருக்கலாம், பொண்ணுங்களாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பண்ணுறவங்க ரெண்டு பேரும் தானே. அது ஏன்டா அது எப்போ பார்த்தாலும் எங்களை மட்டுமே நாங்கள் போட்டால் மட்டும்தான் அது வந்து இதுவாக என்ன அக்செப்டபுளாக என்ன?
இல்லை நீங்கள்லாம் போட்டால் வந்து அவங்க கௌரவம் ஏதாவது குறைஞ்சிருமா? ஏன் எதில் எப்போ இப்போ இந்த பெண் ஆதிக்கம் ஆண் ஆதிக்கம்னு பேசுவாங்க, பெண் அடிமைன்னு பேசுவாங்க. இதையெல்லாம் ஒரு பயம் பேச மாட்டேங்கிறான் சார். கேட்டால் வெக்கமா. இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம தான் வெக்கப்படணும். எப்படிங்க நாங்கள் போயிட்டு இதெல்லாம் வந்து போட முடியும்? இதெல்லாம் அவங்க தானே பண்ணணும். ஏன்டா எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் பண்ணுறீங்க, ஆனால் ஏன் இதை மட்டும் வந்து ஏற்றுக்க மாட்டேன்றாங்க? கிடையாது, நீ வா, நீ போடு, எதுக்கு இருக்கிற, அதான உன் வேலை, நீங்களும் தான் போடுங்களே. இப்போ நாங்கள் மட்டும் தான் லவ் பண்ணுறோமா, நீங்கள் லவ் பண்ணுறது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. எப்போ பார்த்தாலும் பசங்களே வந்து எல்லாத்தையும். அதனால் தயவு செய்து இந்த ஸ்டேட்டஸ் போட சொல்லி கம்பல் பண்ணுறாங்க சார். சில நேரங்களில் அதெல்லாம் நடக்குது, போடுன்றாங்க, போட்டாத்தான் உண்டு. ஒருவேளை அன்னைக்கு போடலன்னா அத்தோட அவன் கதை அன்னைக்கு முடிஞ்சது. அன்னைக்கு ஆரம்பிச்சது அடுத்த வேலண்டைன்ஸ் டே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஏன் இந்த வம்பு அப்படின்னு சொல்லி அதை போடுறவங்களும் பல பேர் இருக்காங்க. போட்டுருவான் அந்த கழுதையை, அதை அந்த கழுதையை சொல்லிட்டு தான் போயேன் அப்படின்ற மாதிரி அதை சொல்லிட்டு போற விருப்பம் இல்லாமல் போடுறவங்க தான் பல பேர். இதுக்காகவே வந்து பல பேர் வந்து செட் பண்ணியெல்லாம் வச்சுருந்துருப்பாங்க போல். நம்ம இதெல்லாம் போடணும், இதெல்லாம் அது 12 மணிக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணுற மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. 12:01க்கு போட்டால் பாவம் பையனுக்கு ஏதாச்சும் ஆகிடும். அந்த மாதிரி நிறைய நடக்குது. பட் இருந்தாலும் இதெல்லாம் இருக்கிறது தான் லவ். இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எப்படி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்? மிரட்டி கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் மிரட்டி இருந்திருப்பான் போல, அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மிரட்டுறா, போடுறியா இல்லையா? சில பேருக்கு கத்தி வச்செல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டு நான் பார்த்துருக்கேன்ப்பா. அதை போட்டுட்டு விஷ் பண்ணுறப்ப திரும்ப ஒரு கண்ணீரோட ஒரு எமோஜி போடுவாங்க, டேய் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, பட் அத்தனை பேருக்கும் சந்தோஷமா இல்லைனாலும் சந்தோஷமா இருங்க. இது வரைக்கும் இல்லைனாலும் இனிமேல் இருங்க. இந்த இது லவ்வர்ஸ் டே அன்னைக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்து ஸ்டேட்டஸ் போடுவாங்க அப்படிலாம் கிடையாது. உண்மையிலே எல்லாத்துக்கும் எல்லா நாளும் லவ் இருக்கும். பட் இருந்தாலும் அன்னைக்கு அதை வந்து வெளியில் சொல்ல வேண்டிய ஒரு நாள், வேறு எதுவும் இல்லை. வேர்ல்டுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நாள், நாங்கள் லவ்வர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி உண்மையில அவ்வளோ பேரும் நல்லா ஜாலியாக லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. வெளியில் கேட்குறப்ப மட்டும்தான் இது பண்ணுவாங்க. இதுக்கு ஸ்டேட்டஸ் போட்டவன்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக லவ் பண்ணுறானோ, ஸ்டேட்டஸ் போடாதவன்லாம் பொண்டாட்டியை வந்து வெறுக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. ஸ்டேட்டஸ் போடாதவன் தான் உண்மையிலே ரொம்ப பொண்டாட்டியை லவ் பண்ணுவான்.